இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது பயறு வகை பயிர்கள் சாகுபடியில் பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் பற்றியது. பாரம்பரிய தொழில்நுட்பம் என்பது நமது முன்னோர்களின் அனுபவ அறிவின் மூலம் சிறந்த தொழில்நுட்பமாக கருதப்பட்டவை, பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவையாகும். இன்றைய காலகட்டத்தில் இயற்கை வேளாண்மை மற்றும் அங்கக வேளாண்மையில் முக்கிய தொழில்நுட்பங்களாக இவை கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. விதை நேர்த்திக்கான பாரம்பரிய தொழில்நுட்பம்: மாட்டுக்கோமியம் கொண்டு விதை முலாம் பூசுதல், நோய் எதிர்ப்பு திறனை பெற்றிட வசம்புத்தூள் முலாம் பூசுதல், கடினமான விதைகளை தண்ணீரில் ஊற வைத்து விதைத்தல், விதைகளை புளித்த மோரில் நனைத்து விதைத்தல், மைதா அரப்பு கூழில் பூசி விதைத்தல், சாணக்கரைசலில் ஊற வைத்து விதைத்தல், பீஜாமிர்த கரைசலில் ஊற வைத்து விதைத்தல் போன்றவை. மண் மற்றும் நீர் மேலாண்மையில் கடைபிடிக்கப்பட்டு வரும் பாரம்பரிய தொழில்நுட்பங்கள்: ஊடுபயிர், மூடுபயிர், கலப்பு பயிர், குறுக்குச்சால் உழவு, குறுக்கு நெடுக்கு உழவு, ஆழ உழவு, கோடை உழவு, தொடர் உழவு, கல் வரப்பு போன்ற மண்வள மேலாண்மைக்கான பாரம்பரிய தொழில்நுட்பங்களும், மண்ணினை பண்படுத்தும் தொழில்நுட்பங்களாக வண்டல் மண், பயிர் கழிவுகளை வயலில் இடுதல் போன்றவை குறிப்பிடத்தக்கவையாகும். வடிகால் நீரினை அறுவடை செய்தல், பண்ணைக்குட்டை அமைத்தல், மழைநீரை கொண்டு கிணற்றினை நிரப்புதல் போன்றவை நீரின் மேலாண்மை பாரம்பரிய தொழில்நுட்பங்களாகும். பாரம்பரிய பயிர் வளர்ச்சி ஊக்கிகள்: பஞ்சகாவியம், பீஜாமிர்தம், புகைமூட்டம் போன்றவை வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் பாரம்பரிய வளர்ச்சி ஊக்கிகளாகும். பாரம்பரிய களை கட்டுப்பாட்டு முறைகள்: அரிவாள், களைக்கொத்தி, கலப்பை போன்ற உபகரணங்களை பயன்படுத்துதல், பயிர் சுழற்சி, மூடுபயிர், கலப்பு பயிர் போன்ற பயிர் வேளாண்மை யுக்திகளை கடைபிடித்தல், பயிர் விதைகளை சீராக தூவுதல், எரித்தல், கல் உப்பு கரைசல் தெளித்தல் போன்றவை பூச்சி மேலாண்மைக்கான பாரம்பரிய தொழில்நுட்பங்களாகும். தாவர பூச்சிக்கொல்லிகளான நொச்சி இலைச்சாறு 5%, கற்றாழை இலைச்சாறு 5%, காட்டாமணக்கு இலைச்சாறு 5%, சீத்தா இலை, ஆடுதின்னா பாலை இலைச்சாறு 3%, சோற்றுக்கற்றாழைச்சாறு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் 2.5%, எருக்கு இலைச்சாறு, பூண்டு, வெங்காயம், மிளகுத்தூள் 3%, அரளி இலைச்சாறு 5%, மாட்டுச் சாணம் 5 கிலோ, கோமியம் 5 லிட்டர், இதனுடன் சுண்ணாம்பு 200 கிராம் கலந்து கரைசலை பயிர் வகை பயிர்களில் தோன்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்திட நம் முன்னோர்கள் பயன்படுத்தியுள்ளனர்.
சேமிப்பின் போது பூச்சி தாக்குதலிலிருந்து பாதுகாத்திடும் பாரம்பரிய தொழில்நுட்பங்கள்: நொச்சி இலைத்தூள் 5%, நொச்சி மற்றும் வேம்பு இலைத்தூள் 2.5%, மஞ்சள் தூள் 5%, யூக்கலிப்டஸ் இலைத்தூள் மற்றும் மரத்தூள் 5%, வசம்புத்தூள் 3%, சீத்தா விதைத்தூள் 5% போன்றவை விதைகளுடன் கலந்து தாவர எண்ணெயான வேம்பு, புங்கம், ஆமணக்கு, தேங்காய் இவற்றின் ஏதேனும் ஒன்றை கலந்து செம்மண் பயன்படுத்தி விதை முலாம் பூசியும் சேமிப்பில் தோன்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்தி வந்துள்ளனர். பாரம்பரிய நோய் தடுப்பு முறைகள்: மேல் சாம்பல் நோய்க்கு தயிர் மற்றும் பெருங்காயம் கரைசல் தெளித்தல், வேர் அழுகல் நோய்க்கு வெங்காயம் சாணக்கரைசல் தெளித்தல், மேட்டுப்பாத்தி பயிர் சுழற்சி போன்றவை தாவர நோய் மேலாண்மைக்கான சில பாரம்பரிய தொழில்நுட்பங்களாகும். பொதுவாக பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் விலை மலிவானவை, சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் விளைவிக்காதவை, மிகவும் எளிதில் கிடைக்கப்பெறும் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுபவை. பாரம்பரிய தொழில்நுட்பங்களை இன்றைய நவீன வேளாண் தொழில்நுட்பங்களுடன் ஒருங்கிணைத்து பயன்படுத்தி பயறு வகை பயிர்களில் நிறைவான விளைச்சலை பெற்றிடலாம். இத்தொழில்நுட்பத்தினை தாங்களும் மற்ற விவசாயிகளிடம் பகிர்ந்து கொண்டு பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.